tnpsc group 4 பிரச்சனை எங்கே ஸ்டார்ட் ஆச்சுன்னா இந்த மதுரையில் தாங்க. கரெக்டாக ப்ராப்பராக சீல் வைக்கல, A4 sheet வச்சுருக்காங்க அந்த வண்டியில். இந்த வண்டியிலேயே கொண்டு போவாங்க கொஷின் பேப்பர்லாம். அங்கே ஆரம்பித்த பிரச்சனை இன்ன வரை முடியாமல் தொடர்கதையாக போயிட்டுருக்கு. அப்போ கொஷின் பேப்பர் எடுத்துகிட்டு போகும்போது கொண்டு செல்லப்பட்டது வந்து சர்ச்சையான நிலையில் இப்போ மீண்டும் மீண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு பரபரப்பு வந்துக்கிட்டே தான் இருக்குது. அதை பற்றி பார்க்குறோம். சேலத்திலேருந்து சென்னைக்கு ரீச் ஆன அந்த ஆன்சர் ஷீட்டு, OMR sheet இருக்குது பார்த்தீங்களா, அது அடங்குன அந்த பாக்ஸு பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே பார்த்தீங்கன்னா உடைப்புகள், தெறிப்புகள் ஏற்பட்டிருக்கு. அது மூலமாக அந்த OMR ஷீட்லாம் உள்ளேருந்து அப்படியே பிதுங்கிக்கிட்டு வெளியில் வந்துட்டு அப்படியே வெளியில் வர்றது தெரியுது. அந்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு படு கேவலமாக உடைந்து OMR sheet தள்ளி முட்டிக்கிட்டு வெளியில் வந்து நிற்கிது. ப்ராப்பராக முதல்ல சீலே இல்லை, அந்த பெட்டியில் சீல் அப்படின்றதே இல்லை அப்படின்றது தான் மிக ஒரு கேவலமான செயல். அதுவும் ஒரு இடத்துல மட்டும் உடைக்கப்பட்டிருந்தா பரவாயில்ல, அங்கன அங்கன உடஞ்சி கிடக்கு. அந்த பெட்டி பாக்ஸ் இருக்குல்ல, அங்கங்கே உடஞ்சி கிடக்கு. அப்போ OMR ஷீட்லாம் வெளியில் தள்ளிக்கிட்டு வரும்போது என்ன தெரியும்? ஸோ கண்டிப்பாக ஏதோ ஒன்று நடந்துட்டு தானே தெரியும். இப்போ சேலத்துலேருந்து சென்னை போகுது அப்படின்னா அதுக்கிடையில இன்பிட்வீன் டைமில் வந்து ஏதோ ஒன்று நடந்திருக்கு அப்படின்ற சந்தேகம் வருமா வரலையா? வரமா வராதா? கண்டிப்பாக வரதானே செய்யும். இப்படி தான் பழைய இதுக்கு முன்னாடி நடந்த ப்ரீவியஸ் இயர் எடுத்து பார்த்தீங்கன்னா மேஜிக் பென் நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதே சிவகங்கை மாவட்டத்தில் வண்டியை நிப்பாட்டி போட்டு OMR ஷீட்டை எடுத்து அதெல்லாம் எவ்வளோ ஒரு விஷயங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்போம். மேஜிக் பென் அந்த இடத்துல விளையாண்டுச்சு. புதியதாக TNPSC தேர்வு எழுத வந்திருக்கும் தேர்வர்களுக்கு இந்த மேஜிக் பென் நடந்த விஷயங்கள் கடந்த காலங்களில் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க சில நபர்கள். ஸோ அதை இந்த இடத்துல குறிப்பிடுறேன். அந்த மாதிரி ஒரு நிகழ்வு இல்லை, வேறு ஏதாவது ஒரு நிகழ்வு கண்டிப்பாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது இல்லையா? சாத்தியக்கூறுகள் கண்டிப்பாக இருக்குது. ஒரு உயிர் போயிருச்சே, அந்த உயிர் போன விஷயத்தை கூட நியூஸ் சேனல்ஸ்லாம் டெலிகாஸ்ட் பண்ண மாட்டுறாங்களே அப்படின்ற வருத்தத்தில் அந்த வருத்தங்கள் காயக்கூட இல்லை. அதுக்குள்ளே இன்னும் சில மணி நேரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பயங்கரமான ஒரு விஷயத்தை கேள்விப்படும் போது மனசு தேர்வு எழுதிய அந்த தேர்வர்கள் இருக்காங்களே, தேர்வர்கள் அவர்கள் எவ்வளோ மனசு இன்னும் உளைச்சலை ஏற்படுத்தும் அப்படின்றது இந்த இடத்துல கண்டிப்பாக புரிஞ்சுக்கிறணும். இந்த விஷயத்தில் நியாயமே கிடைக்காதா, நீதி நிலைநாட்டப்படாதா, இவ்வளோ ஒரு இஷ்யூ ஆகுது, ஹேஷ்டேக்லாம் ட்விட்டரில் ட்ரெண்ட் பண்ணிருக்காங்களே ஸ்டூடெண்ட்ஸ்லாம், TNPSC அஸ்பிரன்ஸ் எல்லாம், கண்டிப்பாக நீதிபதிகளுக்கு கொஞ்சம் கவனத்துக்கு தெரிய வந்து அவங்க இந்த எடுத்து விசாரணையை விசாரிக்க மாட்டாங்களா? ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் அவங்க இதை தானாக முன் வந்து விசாரிக்க மாட்டாங்களா? இது சிபிஐக்கு மாற்றப்படாத இந்த ஒரு வழக்கு விசாரணை சிபிஐக்கெலாம் போகாதா? எவ்வளோ இயக்கங்கள் கண்டிப்பாக அஸ்பிரன்ஸுக்கு இருக்கும், நீதி நிலைநாட்டப்படாதா அப்படின்ற ஒரு இயக்கம் கண்டிப்பாக இருக்க தானே செய்யும். இப்போ நடந்த இஷ்யூக்கான விஷயம் நாளைய செய்தி என்ன இருக்கும்னா, TNPSC சைட்லேருந்து சம்மந்தப்பட்ட நபர்கள்ட்ட, அந்த அதிகாரிகள்கிட்டயோ அலுவலர்கள்ட்டையோ நாங்கள் வந்து விசாரணை நடத்திட்டு இருக்கோம். அதுக்கான விசாரணைகள்லாம் போயிட்டு தான் இருக்குது. ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது. யாரும் தேர்வர்கள் பயப்பட தேவையில்லை, அச்சப்பட தேவையில்லை அப்படின்ற கூடிய அந்த சமாளிக்கக்கூடிய பதில்கள் கண்டிப்பாக வரத்தான் செய்யும்.
அவருடைய பிடிவாத தன்மையை மாற்றணும். கண்டிப்பாக மறுதேர்வு அப்படின்றது அது சரியான தீர்வு. இந்த இடத்துல நீங்கள் இன்னொரு விஷயம் கவனித்து பார்க்கணும். இப்போ சேலம்லேருந்து சென்னை போன பண்டல்ஸ்லாம் இந்த மாதிரி உடைப்பு ஏற்பட்டு ஓஎம்ஆர் ஷீட்லாம் வெளியில் கசஞ்சு வெளியில் வந்திருக்கு அப்படின்ற ஒரு செய்தி. இதை வந்து ஏதோ நியூஸ் சேனல் ஒரு சேனல் பார்த்து வெளியிட்டதுனால மக்களுக்கு, பொதுமக்களுக்கு இப்போ தெரிய வருது. இதே சமயம் பல்வேறு ஜோனல்ஸ்லேருந்து அந்த மண்டலங்கள்லேருந்து சென்னைக்கு போன ரிசீவ் ஆனதில் அதெல்லாம் எப்படி இருக்குது, யார் கண்டாங்க என்னன்றது யாருக்கும் தெரியாது. ஸோ அங்கே இந்த மாதிரி இடையில ஏதாவது விஷயங்கள் நடந்து இப்படிலாம் ஒரு விஷயங்கள் நடந்து தெரியாமல் இருந்திருந்தால் அதை இந்த இடத்துல நீங்கள் யோசிச்சு பார்க்கணும்.